வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மலாய் பேடா இல்லைன்னா கேசர் பேடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேடாக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் பன்னீர், இது வந்து செய்கிற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும். ஒரு கப் பால், முக்கால் கப் சர்க்கரை அதாவது சீனி, அரை cup milk powder, full cream milk powder, அது போக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா உப்பு போடாத வெண்ணெய் அன்சால்டட் பட்டர், ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ. முதல்ல ஒரு பேனில் நம்ம இந்த ஃபுல் க்ரீம் மில்க் பவுடர் அரை கப் இருந்தது இல்லையா, அதை எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு இது கூட ஒரு கப் பாலையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கட்டி பிடிக்காம கலந்துக்க போகிறோம். இதை வந்து ஸ்டவ்ல வச்சுட்டு பண்ணால் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். ஏன்னா மில்க் பவுடர் வந்து சீக்கிரம் கரிஞ்சிரும். அதே மாதிரி கட்டி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால முதல்ல நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்ல வைக்கணும். இது கூட நம்ம வச்சிருந்த ஒரு கப் பன்னீர், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் பால்ல இருந்து எடுத்த பன்னீர், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை பெரிய சிட்டிகை குங்குமப்பூ. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கடைசியா அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா உப்பு போடாத வெண்ணெய் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்ல ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பால், பால் பவுடர், இந்த வெண்ணெய், நெய் எல்லாமே சீக்கிரம் அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும், கரிஞ்சிரும். அதனால மீடியம்லேயே வச்சு ஒரு கொதி வர விடுங்க. இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இதை நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஸ்டேஜ். இது வந்து நல்லா கொதிச்சு கெட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா வெளியே பால் வந்து தெறிக்கும். கொஞ்சம் கவனமாக நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. கையில பட்டா நல்லா சுடும், அதனால கவனமாக பண்ணுங்க. கூட ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது பக்குவம் கிடைக்கும். அந்த தெறிக்கிறதெல்லாம் நின்று நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து வர ஆரம்பிச்சிருக்கு இந்த மாதிரி. ஆனால் ஈரம் இருக்கும், அதனால கூட ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இப்படி ஒரு கெட்டியான பதத்துக்கு கிடைச்சிரும். ஈரம்லாம் நல்லா வத்தி நல்லா ஒரு பிடிச்சிங்கன்னா நல்லா மாவு மாதிரி இறுக்கமா பிடிக்கிற பக்குவத்துக்கும் இருக்கும். அதே நேரம் உதுத்தீங்கன்னா உடஞ்சும் போகும். அந்த மாதிரி ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கும். இப்போ இது கிட்டத்தட்ட ரெடி ஆயிருச்சுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கிடலாம். கொஞ்சம் அதை சூடு ஆற விடணும், அதனால தனியா ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சிடுறேன். இப்போ ரொம்ப சூடா இருக்கும், நம்மளால உருண்டை பிடிக்க முடியாது. அதனால லேசா அதை ஆறட்டும். ரொம்ப ஆறிடக்கூடாது. ரொம்ப ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிச்சு ஷேப்பா நம்மளுக்கு கிடைக்காது. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் சூடா எல்லாம் சூடாவே இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுட்டு இது கூட நம்ம இனிமே தான் சர்க்கரை அதாவது சீனியை சேர்த்துக்க போறோம். முதலையே சூடா இருக்கும் போதே சேர்த்து அது திரும்ப இலகி ரொம்ப இலக்கமா வந்துடும். அதனால இது லேசா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த முக்கால் கப் சர்க்கரை அதாவது சீனியை நான் மிக்சி ஜார்ல போட்டு பொடியா அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். முழுசா சேர்த்தா நர நரன்னு இருக்கும், அரைச்சி சேர்த்தா நல்லா கலந்துரும். நான் சொன்ன மாதிரி முக்கால் கப் தேவையில்லை, இனிப்பு குறைவா போகுதுன்னா நீங்க குறையவோ கூடவோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
பண்ணி எல்லாம் கலந்ததுக்கு அப்புறம் அதுல ஈரம் கொஞ்சம் கொடுக்கும் சீனி சேர்த்ததுனால அது உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். கொஞ்சமா எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை லேசா தட்டி வச்சீங்கன்னா மலாய் பேடா இல்லைன்னா கேசர் பேடா தயார். இது மேலாப்புல கொஞ்சம் நறுக்குன பாதாம் பருப்போ இல்லைன்னா பிஸ்தா பருப்போ இல்லைன்னா கிஸ்மிஸ் கூட நீங்க வச்சு அலங்கரிச்சு பரிமாறலாம். பன்னீர் சேர்த்து பண்றதுனால சட்டுன்னு வேலை முடிஞ்சிரும். இது உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.